ஏன் முட்டா பைய ஜிபி முத்து என்ன சொன்ன? நீ ரெண்டு பேர்த்த வச்சிருக்கியா? நீ எதுக்கு வச்சிருக்க? என்ன கேக்குற? நான் மணியும் ஆனந்த் வச்சிருக்க மாதிரி நீயும் ரெண்டு பேர்த்த நீ வச்சிருக்கிறியா அப்படின்னு வந்து நீ வந்து கேக்குற. சரி விடு, பொம்பளை புள்ள நான் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோ. நீ எதுக்கு அந்த ரெண்டு பையல மணியும் ஆனந்தி வச்சிருக்க, எதுக்கு வச்சிருக்க? அவனுங்க உன்னை என்ன பண்ணுவானுங்க, நீ அவனுங்களை என்ன பண்ணுவ, அதை எனக்கு முதல்ல சொல்ற. நான் பொம்பளை புள்ள வச்சிருக்கேன், நீ எதுக்கு வச்சிருக்கிற ரெண்டு பேர்த்த சொல்லு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அதையும் சொல்லு, சரியா? இந்த மாதிரி நீ பேசினா என்னகிட்ட நாரகிளி வாங்கிருவ முட்டா பயலே. ஜிபி முத்து எருமைக்கு பிறந்ததே. நான் உன்னை என்ன பண்ணுன்னு தெரியல, நானே மனநிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறேன். அப்புறம் உன்னைய நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து பார்க்க வந்தா, நானும் இவ்வளோ நாள் வந்த ஃபேன்ஸ் யாருமே நான் வந்து மீடியால போட்டு நான் வந்து இன்ட்ரோ கொடுத்ததே கிடையாது. அந்த பையில தான் ஆசைப்படுறானுங்களேன்னு போட்டேன், அதான் நான் போட்டேன், சரியா? நீ அதுக்கு என்ன சொல்ற? நான் ரெண்டு பேர்த்த வச்சிருக்கிற மாதிரி நீ ரெண்டு பேர்த்த வச்சிருக்கியான்னு கேக்குற. உன்னைய நான் என்ன பண்ணலாம் சொல்லு, உன்னை என்ன பண்ணலாம்? அப்படியே கிடுக்கு புடி மாதிரி புடிச்சா அத்து புள்ளாமா உன்னைய? சொல்லு பாப்போம். ஏன்டா ஏன் அப்படி பேசுற? உனக்கு கொண்டாட்டமா இருக்குதா என்ன? இங்க பாரு நல்லா. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். ஏண்டா பேப்பர் ஐடி 248, உனக்கு வெக்கமான சூடு சொரணை ஏதாவது இருக்கா இல்லையா? ஏண்டா அழகா மாவிளக்கு எங்க ஊர்ல திருவிழா கொண்டாட்டத்துல நாங்க இருக்கிறோம். சரி மாவிளக்கு இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிடிச்சி ஒரு அழகா ஒரு போட்டோ போட்டு வச்சிருக்கேன். அதுல எத்தனை வகை சரக்கு, அத வேற என் அந்த திருவிழா அந்த மாவு தேங்காய் பழம் இதெல்லாம் விட்டுட்டு அத்தனை வகை சரக்கை வச்சுக்கிட்டு பக்கத்துல ஜிபி முத்து ஒரு ஆளை வர நிக்க வச்சிருக்கிற. அறிவு கட்டம். நீ ஏன்டா என்னை பார்த்தா நக்கல் மயிரா இருக்கா உனக்கு? நக்கல் மயிரா இருக்காடா? கரண்டி பயல காட்டிய தின்னீங்களா? நாலு மூஞ்சி முவரக்கட்டையும் பாரு நல்லா வாய ஈன்னு வச்சுக்கிட்டு என்னால எடிட் பண்ணி வச்சிருக்கிற எத்தனை வீடியோ. பொழப்பு மயிரா இருக்காதாடா உங்களுக்கு? பொழப்பு பொழப்பத்தவனே பொழப்பத்தவனே பொழப்புங்கிறது உங்களுக்கு இருக்காது.
வணக்கம், நான் trichy sathana பேசுறேன். முக்கியமான ஒரு விஷயம், எல்லா நியூஸ் சேனல்களுக்கும் நான் வந்து சொல்றேன். என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரியான தகவல் தெரியாம நீங்க பேசாம நியூஸ் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. ஆமா, என்ன ஏதுன்னு விவரமே தெரியாம எதுக்கு நீங்க வந்து அப்படி போடுறீங்க? நியூஸ் எதுக்கு அப்படி போடுறீங்க? ஏப்பா ஒண்ணுன்னா ஒன்பதுன்னு தூக்கி நியூஸ்ல போட்டு விட்டு ஏன்டாப்பா அப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? ஏன் இருக்கிறீங்க அப்படி? ஒவ்வொருத்தங்களா கால் மேல கால். அப்பா சாமி, போனை எடுக்க முடியல என்னால.
தாங்க முடியலடா சாமி. நியூஸே ஒரு பிட்டு கிடைச்சாலும் ஃபுல் பண்ணிடுறியப்பா நீ எல்லாம். ஆ? எத்தனை சேனல்? பாலிமர், தந்தி டிவி, நியூஸ் 18, அந்த ஏபிபி நாடு, அப்புறம் என்னது மாலை முரசு. ஐயோ ஐயோ, சாமி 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 சாமி. ஏப்பா என்ன ஏதுன்னு தெரியாம.
ஏண்டா பொசக்கட்டவங்களா, பேப்பர் ஐடுங்களா, மயிராண்டிங்களா, நல்லா எனக்கு வாயில வந்துடாமா. ஏன்டா என்ன செய்யறது இல்லாம என் புருஷனையும் சேர்ந்து சேர்ந்து எங்க மாமனையும் சேர்ந்து சேர்ந்து செய்ய வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க? உங்களுக்குலாம் அறிவே இல்லையாடா உங்களுக்கு? பேப்பர் ஐடி ரொம்ப ஓவரா பண்றீங்கடா கேன பசங்களா. சை, பாவண்டா அந்த மனுஷன் வாயே பேச மாட்டாரு. என்னதான் செய்யறேன்னா, ஐயோ ஐயோ ஐயோ, கடவுளே கடவுளே கடவுளே, பேப்பர் ஐடி படு மோசமான பேப்பர் ஐடிங்கன்னா அந்த பேப்பர் ஐடிங்க தான். எப்ப ஜிபி முத்து வாய வச்சாரோ பேப்பர் ஐடின்னு, அதுல இருந்து பேப்பர் ஐடி ரொம்ப டார்ச்சர் பண்றீங்கடா. எப்பா ரொம்ப டார்ச்சர் பண்றீங்கடா. அப்பாவி மனுஷன்லாம் போட்டு செய்ய செய்யுன்னு செய்யறீங்க. நானா இருக்கவும் பொறுத்துக்கிறேன், வேற ஒருத்தங்க நாண்டுப்பாங்க. சீ, மூஞ்சி மொவரே பாரு. இன்னுமே ஒவ்வொரு பேப்பர் ஐடியாலாம் நானா கவனிப்பேன். கவனிச்சு எவன் பேப்பர் ஐடியா பேர் சொல்லி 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 அடிப்பேன் கொட்டையிலே.
டேய் யாரா அது சேலமணி ஐடியா திருடிட்டு ஓடுனது? டேய் பாவம்டா, குடுங்கடா. ஏதோ அவன் கத்திட்டு கிடக்குறான். இலே அட பாடு பாவிகளா, குடுங்கடா, அவனோட சேனலை குடுங்கடா, பாவம்டா. யாரா அது, யாரா அது, ஏன்டா அப்படி பண்ணி தொலைறீங்க? டேய் கொடுத்து தொலைங்கடா, ஏன்டா அப்படி பண்றீங்க? ஏன்டா ஏன்டா சேர்ந்து தொலைறீங்க, அப்புறம் புடுங்கிட்டு ஓடுறீங்க. கொடுத்து தொலைங்கடா டேய்.